Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மணி வந்து ஏழு. எப்போவுமே ரெகுலராக வந்து நான் ஏழு மணிக்கு தான் எந்திப்பேன். காலையில் வந்து சமைக்க மாட்டேன், அதனால் ஏழு மணிக்கு தான் எந்திப்பேன். இன்றைக்கி வந்து vlog எடுக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக எந்திக்கணும்னு நினச்சேன். நான் எந்திக்கலை, ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். இன்றைக்கி ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாரீலாம் கெட்டியாச்சு. எப்போவுமே ஸ்கூலுக்கு வந்து பாப்பா விடுறதுக்கு வந்து சுடிதார் தான் போடுவேன். இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகிறனால காலையிலேயே குளிச்சுட்டு வந்து சாரீலாம் கெட்டிட்டு ரெடி ஆகிட்டேன். இப்போ குட்டி பாப்பாவுக்கு வந்து தலை சீவிட்டுருக்கேன். அவள் வந்து என்னை வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அழுதுட்டுருக்கா.
எந்தி கரணிக்கு தலைசி விட்டு.
அடுத்து ஹர்னிக்கும் தன்யாக்கும் வந்து தலை சீவி விடுவேன். தன்யா வந்து வீடியோ எடுக்க விட மாட்டா. அடுத்து இப்போ நானும் தலை சீவிட்டு ரெடி ஆகிட்டேன். இனி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பணும். காலையிலே எப்போவுமே நான் வந்து சமைக்க மாட்டேன். பக்கத்தில் வந்து மதினி வீட்டில் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிட்டு போயிடுவா. இப்போ வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து பக்கத்து வீட்டில் போய் சாப்பாடு எடுக்க போகிறோம்.
தண்ணி தூரம்.
இன்றைக்கி வந்து மதினி வீட்டில் வந்து சாம்பார் சாம்பார் வச்சுட்டு முட்டை கிரேவி வச்சுருந்தாங்க.
இறக்கிட்டியா?
பாப்பா வந்து கிரேவி சாப்பிட மாட்டா, அதனால வெறும் முட்டை அவளுக்கு மட்டும், காடை முட்டை.
இறக்கியா?
பாப்பாவுக்கு வந்து எப்போவுமே தலை மட்டும் தான் சீவி விடுவேன். ட்ரெஸ் எல்லாம் மாட்டிடுவா.
போடுவோமா?
வாட்டர் பாட்டிலில் தண்ணி நிறைக்கிறது, சாக்ஸ் மாட்டுறது, கிளம்புறதெல்லாம் அவளே கிளம்பிடுவா.
லூஸாக இருக்காது. வா.
நானும் பாப்பாவும் இப்போ வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு.
சிரிக்க மாட்டேங்குது. டாட்டா.
இப்போ பாப்பா வந்து ஸ்கூலில் விட்டுட்டு நடந்து வந்துட்டுருக்கேன். பாப்பா ஸ்கூல் வந்து கொஞ்சம் தூரம் தான், ஆனாலும் நடந்தே பழகியாச்சு. நடந்து தான் ஸ்கூலில் விட்டுட்டு வருவேன்.
அவ்வளோதான். இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து காலையில் வந்து எனக்கு ஜூஸ் தான். பீட்ரூட்டு, நெல்லிக்காய், அப்புறம் புதினா, அப்புறம் மாதுளம்பழம் இருந்துச்சு, அதையும் சேர்த்து போட்டு அரைச்சி ஜூஸ் போட்டு குடிச்சிருவேன். கஞ்சி இருந்தால் கஞ்சி குடிப்பேன், இல்லைன்னா ஜூஸ் போட்டு குடிப்பேன். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து குடிச்சிருவேன். எனக்கு வந்து ஜூஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஜூஸ் குடிக்கும்போது வயிறெலாம் பசிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து எனக்கு வந்து ஜூஸ் குடிச்சு குடிச்சு பழகிருச்சு. அதனால் வந்து பசிக்காது, மதியம் தான் சாப்பிடுவேன். அடுத்து இப்போ வந்து கோயிலுக்கு தான் கிளம்பணும். வந்து தான் சோறு வைக்கணும். அதனால் அரிசி வந்து ஊற வச்சிடுறேன். அரிசி ஊற வச்சுட்டு புளியும் ஊற வச்சுட்டு தேங்காய் திருவிட்டு மசாலா அரைச்சி வச்சோமாக்கும் ஈஸியாக இருக்கும் வந்து சமைக்கிறதுக்கு. இப்போ மணி வந்து பத்து. ராமக்கா வந்தாச்சு. நானும் ராமக்காவும் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே எங்கள் அக்காவையும் போய் கூப்பிட்டுட்டு மூணு பேரும் தான் கோயிலுக்கு போகிறோம். இங்கே வந்து பக்கத்தில் வந்து சந்தனமாரியம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். இப்போ வந்து கோயிலுக்கு வந்தாச்சு.
கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன்மா.
இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளி செவ்வாய் வந்து கோயிலில் வந்து கூழ் கொடுப்பாங்க. அப்படியே நாங்களும் கூழ் வாங்கி குடிச்சிட்டு சுற்ற ஆரம்பிச்சாச்சு. இது வந்து ஆடி மாதம். ஆடி மாதம் வந்து நாங்கள் ஆயிரத்தி எட்டு சுற்று சுற்றுவோம். டெய்லி வந்து நூறு சுற்று சுற்றுவோம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. இப்போ வந்து சுற்றிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை, நானே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து மீனை வெட்டிட்டு குழம்பு வைக்கணும். வந்து ஒலை ஊற்றி போட்டாச்சு. அப்புறம் வந்து மீன் வெட்டணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. இப்போ வந்து மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. குழம்பு வச்சுட்டு அப்புறம் வந்து ரேஷன் கடைக்கு வேற போகணும். அப்புறம் இப்போ வந்து ரேஷன் கடைக்கு வேற போயிட்டு வந்தேன். கூட்டமாக இருந்துச்சுன்னு திரும்ப வந்துட்டேன். அதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ வேற எடுத்துகிட்டு இருக்கேன், எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இந்த மீன் வந்து கிளவாழை மீனா, நான் வந்து ஆனால் சூரைன்னு தான் சொல்லுவேன். ரெண்டும் வந்து டிஃப்ரெண்ட், சூரை வேற கிளவாழை வேற அப்படின்னு சொல்லுவார். எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்லாம் தெரியாது. நான் வந்து சூரை மீன் தான் சொல்லுவேன். நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூரை மீன். இப்போ வந்து மீனை வெட்டிட்டு அப்புறம் வந்து குழம்பு வைக்கணும். வச்சுட்டு அப்புறமா நம்ம ரேஷன் கடைக்கு வேற போகணும். இப்போ நான் போய் குயிக்காக மீனை வெட்டிட்டு வந்துட்டு அப்புறமா உங்களுக்கு வீடியோ போடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து மீனை வெட்டிட்டு வந்துட்டேன். சூரை மீன்னால கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது, சீக்கிரமாகவே வெட்டிட்டு வந்தாச்சு.
கொஞ்சம் தான் வெட்டினேன், மீதி மிச்ச மீனை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. டைம் வேறு ஆயிடுச்சு. இப்போ வந்து மணி பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. சீக்கிரமாக சாப்பாடு வச்சுட்டு ரேஷன் கடைக்கு போகணும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒலை கொதிச்சிருச்சு, இனி அரிசியை போடணும். காலையிலேயே வந்து மசாலா வந்து அரைச்சி வச்சுட்டு தான் கோயிலுக்கு போனேன். அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ புளியை கரைச்சாச்சு. இனி மசாலாவை போட்டுட்டு குழம்பு அடுப்பில் வைக்கணும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. அங்கே வந்து விரதம் அந்த மாதிரிலாம் ஒரு நாளும் எடுக்க மாட்டோம். மீன் இருந்தால் மீன் குழம்பு, மீன் இல்லைன்னா சாம்பார், அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு குழம்பு வைப்போம். குழம்பு வந்து அடுப்பில் போட்டாச்சு. இனி வந்து கொதிக்கணும். கொதிச்ச பிறகு மீனை போடணும். அவ்வளவுதான் வேலை. எங்கள் பெரியக்கா வந்து ஆடி சுற்றி சுற்றி முடிச்சிட்டா, ஆயிரம் சுற்று சுற்றிட்டா. அவள் வந்து ரெஸ்டே போடாமல் சுற்றினால சுற்றி முடிச்சாச்சு. நான் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது சுற்றியிருக்கேன். நாளையோட வந்து எனக்கு முடியுது. நாளைக்கு வந்து ஐம்பது சுற்று. இன்றைக்கி வந்து நாங்கள் நூறு சுற்று தான் சுற்றிருக்கு. ஃபஸ்ட்டு நாள் வந்து ஐம்பது சுற்று சுற்றினோம்ல, அதில் வந்து மிச்சம் ஐம்பது மட்டும் நாளைக்கு போய் சுற்றிட்டு வருவேன். எங்கள் அக்கா வந்து இன்னும் இரநூறு சுற்றணும். இடையில ரெஸ்ட் போட்டனால அவளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா சுற்றுவா. இது வந்து ஆனால் கிழவாழ மீன் சொன்னார். இதில் வந்து தோல் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருக்குது. மற்றபடி எனக்கு வந்து ரெண்டுக்குமே அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது, சூறைக்கும் கிழவாழைக்கும். எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு வந்து அவருக்காக மட்டும்தான் வைக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன். அப்புறம் நைட்டுக்கு வந்து தோசை சப்பாத்தி ஏதாச்சும் சாப்பிட்ருவோம். பாப்பாவும் தன்யாவும் அதே மாதிரி தோசை சப்பாத்தி ஏதாச்சும் சாப்பிட்ருவா. அவருக்கு மட்டும்தான் சாப்பாடு. ஒரு நேரம் தான் வந்து சாப்பிடுவார். அப்புறம் வந்து மிச்சத்தை வந்து கடலுக்கு கஞ்சி தான் ஊற்றி விடுவேன். இப்போவே மணி வந்து ஒன்று பத்தாயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக சோறு குழம்பு வெந்தால் தான் சீக்கிரமாக ரேஷன் கடைக்கு போக முடியும். ரேஷன் கடையிலையும் கூட்டமாக இருந்தது, அதான் வந்தாச்சு திரும்ப. அங்கேயே நின்றுக்கிட்டே இருந்தோமாக்கும் ரெண்டு மணியாக கூட ஆயிரும். அப்புறம் வீட்டுக்கு வந்து சமைச்சு அப்புறம் நாலு மணிக்கு தான் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். சாப்பாடை வச்சுட்டு ரேஷன் கடையில் போய் நின்றாலுமே ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்றலாம். அப்புறம் அங்கே ரொம்ப நேரம் நின்றுட்டு வந்து சமைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால திரும்பி வந்தாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து போவோம்னு சொல்லி வந்தாச்சு. இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இனி வந்து மீனை போட்டுருவோம். சோறு வேக தான் கொஞ்சம் லேட் ஆகும். குழம்புனாலும் சீக்கிரமாக வச்சிடலாம்.
இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து சோறு மட்டும் வடித்து வச்சுட்டு நம்ம வந்து ரேஷன் கடைக்கு போகணும். கொஞ்சம் வேகணும். அப்புறம் ரேஷன் கடைக்கு தான் போனோம். நானும் எங்கள் அண்ணன் மகனும் போனோம். பைக்கில் போனதுனால சீக்கிரமாக வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எனக்கு மட்டும் மீன் பொரிச்சிருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து மீன் பொரிச்சிட்டேன், தாளித்து ஊற்றியாச்சு. இனி வந்து சாப்பிடணும். இப்போ வந்து மணி ரெண்டரை ஆயிடுச்சு, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். எனக்கு வந்து குழம்பு மீனை விட பொரிச்ச மீன் தான் பிடிக்கும். பொரிச்ச மீன் இருந்தால் குழம்பு மீன் சாப்பிட மாட்டேன். இப்போ மணி வந்து ஆறரை ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, அதனால விளக்கு போட்டாச்சு.
டைரி எடுத்துட்டு வா, அம்மா பார்த்துட்டு எது படிக்க சொல்கிறாங்கன்னு சொல்லு. எது லெவனா? ஆ. Which of the following gives us oil seeds?
Coconut.
Diary எடுத்துட்டு வா, அம்மா சொல்லித்தரேன் அடுத்த ஹோம்ஒர்க்கு.
அடுத்து வந்து பாப்பாவை தான் படிக்க வச்சுட்டு இருந்தேன். அவளுக்கு வந்து ரொம்ப நேரம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிரும். அவளே வந்து பாதி இது படிச்சிருவா. துணி துவைக்கிறது வந்து எப்போவுமே நைட்டு தான். அதுதான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா வேலையும் முடித்த பிறகு துணி அலசுவேன். அடுத்து வந்து நைட்டு பார்க்குற வேலைன்னா பாத்திரம் கழுவுறது தான். எப்போவுமே நைட்டு தான் பாத்திரம் கழுவுவேன். இப்போ வந்து தோசை சுட்டுட்டு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு தூங்கணும். அவ்வளவுதான் என்னோடய வேலை முடிஞ்சுது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். துணியை துவைச்சாச்சு. அடுத்து தோசையை சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை விளக்கணும். உங்களுக்கு எத்தனை தோசை?
ரெண்டு தோசை போதும், இல்லை மூணு தோசை.
இதோட இந்த vlog அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.